பதுங்கின இடத்துல வந்து போலீஸ் வந்து அவங்கள பிடிக்க போயிருக்காங்க. போலீஸ் பிடிக்க போகும்போது அதில் ஒருத்தன் வந்து மது போதையில இருந்த ஒருத்தன் கத்தி அரிவாள் எடுத்துக்கிட்டு போலீஸே வெட்ட போயிருக்கான். போலீஸ் வந்து தன் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற வழி இல்லாமல் அந்த குற்றவாளியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னால சுட்டு பிடிச்சிருக்காங்க. அந்த சுட்டின உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து பயந்துட்டு ஓடி இருக்கான். யாரு? அந்த ஃபோனு வச்சுட்டு வந்து வீடியோ எடுத்தான் இல்லையா, அவன் வந்து பயந்துட்டு ஓடி இருக்கான். பயந்துட்டு ஓடி இந்த ரெண்டு பேரை பிடிச்சிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணி அவனுக்கு வந்து அந்த அடிபட்டதுக்கு இவங்க காயம் சுட்டு பிடிச்சிருக்காங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனே வந்து தப்பிச்சுட்டு போயிட்டான்ல, அந்த தப்பிச்சுட்டு போன பையன் வந்து பார்த்தீங்கன்னா இது பயந்துட்டான், நம்மளையும் வந்து போலீஸ் வந்து சுட்டு தான் பிடிப்பாங்க போல இருக்கு, ஸோ இனிமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டுருவோம், அதுக்கும் ஒரு வீடியோ.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.